நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ட்ரைய நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று செகண்ட் ட்ரைல் நம்பர் எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறோம் இந்த ரெண்டு நம்பரை வச்சுக்கு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு ஆறுநூத்தி முப்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணியம் ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு ட்ராவுடான தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் ஸோ வந்து பார்த்தோன்னா நேற்று வந்து பார்த்தோன்னா லீவ் விட்டாங்க ஸோ இன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதிக்கு கெர்சிக்கு நம்ம பார்க்கலாம் நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல்லை கேன் ப்ளஸ் பண்ணிக்கோங்க பில்லை கேப் ப்ளஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைத்துக்கோங்க அப்போ தான் டெய்லி நாம் போடக்கூடிய வீடியோ தேடாமலே எங்கள் மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ப ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைனா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ அதனால் பார்த்து ஃபுல்லாக யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கே சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கண்பி வீடியோவை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஏ போலில் எட்டு வந்து இருபத்தொரு நாள் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஸோ இதில் வந்து ஏ போல் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போலில் எட்டு வந்து பதினாறு நாள் சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில் ஒன்பது வந்து முப்பத்தி ஒம்போது நாள் சைபர் வந்து பதினாறு நாள் ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது அதேமாதிரி ஏ போர்டை பொறுத்தவரையும் ஆறாம் நம்பர் கூட வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா ஸோ இந்த ஆறாம் நம்பர் வரும் எட்டு வரல அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அதனால் ஏ போர்டில் மட்டும் எட்டு ஆறு பி போரில் எட்டு மட்டும் சி போர்டில் சைபர் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் டார்கெட்டில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு இருபத்தி ஆறு எழுபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எழுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு எண்பத்தி ஏழு அறுபது சைபர் ஆறு சைபர் எட்டு எண்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கெஸிங்க என் கேஸிங்க ஒரே வேறு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அப்படி இல்லைனா வந்து பார்த்துட்டு விட்டுருங்க இது வந்து ஒரு நாளைக்கு அப்புறம் அடிக்கிறாங்க ஒரு நாள் கேப் விட்டு ஸோ அதனால் வந்து கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது லிமிட்டாக ட்ரை பண்ணுங்க நீங்கள் ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்கிற மாதிரி மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்த வரையும் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டுன்னு எடுத்துருக்கிறேன் ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்குற எங்களும் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழன் போட்டு அது பத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குது மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக பண்ணுறதுக்காக ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு மாதிரி எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ நமக்கு ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் எட்டு ஆறு எட்டு ஆறு இப்படி தான் மேட்ச் பண்ணுது ஸோ அதிகப்படியான கணக்கில் எட்டு ஆறு வருது ஸோ அதில் கண்டிப்பாக ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும் அல்லது ரெண்டு நம்பருமே வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகுது ஸோ போர்டில் நம்ம ஃபார்மல் வந்த நம்பர் அப்படி உங்களை நான் மேட்ச் பண்ணுறேன் உங்கள் கணக்கில் இது வருதா அப்படிங்கிறத பாருங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களுடைய கெஸிங்கும் என் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுனா மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் இதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போலில் பிஎம்சியில் இன்றைக்கி நமக்கு எடுத்துருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டா நம்பர் அதோடய பவர் ஏழாம் நம்பர் ஸோ இந்த ரெண்டு அல்லது ஏழு அதிகப்படியான சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் தான் நம்மளுக்கு மேட்ச் ஆகுது ரெண்டாம் நம்பர் அதில் பவர் ஏழாம் நம்பரும் இது ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அது பிசியில் நல்லா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஸோ நாளைக்கு பொறுத்து எப்படி சொல்ல முடியல ஒரு நாள் கேப் விட்டுருக்கனால எப்படி வேணா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம் நமக்கு பிசியில் கிடைக்கிற நம்பர் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பர் தான் உங்களுக்கு ஏ போல் மேட்ச் ஆச்சு நாங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க நான் தில்லுக்கு திட்டு பிசியிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பரையும் உங்களை மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கிறேன் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கண் ஃப்பா நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்மாக த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாமா இரநூத்தி அறுபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு எட்நூற்றி இருபத்தி ஆறு எட்நூற்றி எழுபத்தி ஆறு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஆறுநூற்றி இருபத்தி எட்டு ஆறுநூற்றி எழுபத்தி எட்டு எட்நூற்றி அறுபத்தேழு ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு எட்நூற்றி அறுபது எட்நூற்றி ஆறு இரநூத்தி எட்டு இரநூத்தி எண்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஸோ அதில் பாருங்கள் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது ஒரு த்ரீ டிஜிட் கூட வரலாம் ஸோ கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோக்கி ஒரு ஃபே ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு ரெண்டுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ